வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு மணிலேருந்து ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து பன்னெண்டு ஒரு மணி மட்டும் நடக்கும் மாடுகள் நடத்தப்பட்டு சீனாபுரம் மாட்டுச் சந்தை வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஆஹ் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரத்த கறவைகள், கை கறவைகள் மற்றும் கண்ணு மாடுகளோட விலை தான் பார்க்க போறோம். பெரிய பெரிய HF மாடுகளை விலை குறைவா வாங்கிக்கலாம். ஓகே, பதிவு போயிடலாம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது அப்படியே உள்ள பார்த்தோம்னா
Welcome to Tamil Singam channel.
அவர் வாயிலே வந்து கொடி கட்டுதான்.
யோ முப்பத்தஞ்சு அட
செவல சட்டை, அருமையான சென மாடு.
வெட்டுக்காரனுக்கு தர வேணாம் போ. நாங்க கொண்டு வரோம்.
யோ அவ அவனுக்கே
வீடியோ எடுக்க ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கங்க.
ஆஹ் இப்ப என்ன இந்த மாடு முடிஞ்சீங்களா? சென மாடு என்ன விலைக்கு முடிச்சீங்க?
கொடுத்தாச்சுங்க. முப்பத்தி மூணாயிரத்துக்கு கொடுத்துருக்குது.
முப்பத்தி மூணுக்கு.
ஆ
எத்தனை மா- எத்தனை மாசம் சனைங்க?
ஏமாமா போய் சொல்ற.
ஆஹ் என்ன விலைக்கு ஐயா கொடுத்தீங்க?
முப்பத்தி மூணாயிரத்துக்கு ஆ நாலு மாதம்
முப்பத்தி மூணுக்கு. எத்தனை மாசம் சனைங்க? நாலு மாசம் சனை. செனை கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாலுங்க.
நாலு. பாத்துடலாங்களா? அது ஆஹ்
ஏ பாருங்க, அதான் அங்கே நிற்குது, இங்கே நிற்குது, ஒரு அங்கே நிற்குதுங்க.
ஏ எங்களையும் காட்டுங்க ஐயோ.
ஒரு
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
என்னங்க?
பயங்கரமான வியாபாரி.
ஏ
சரி சரி
அந்த காலத்து வியாபாரி.
ஐம்பது வருஷம் வியாபாரம் உள்ள பண்றாரு.
சரி, ஓகே. இந்த மாடுனா இது உங்களுதா?
ஆமாங்க.
கருப்பு சட்டை, செவல சட்டையா?
ஆ கருப்பு சட்டை
சிக்கிடுச்சுன்னா
ஆஹ்
சிக்கினா அவ்வளவுதான், சிவலோக.
மாடு நல்லா இருக்கு. இது என்ன செனைங்களா வத்த கறவையா?
இது கை கறவைங்க மாப்பிள்ளை, டெஸ்ட் மாப்பிள்ளை.
கை கறவை. பாலால வந்து கொடுக்குங்க. அஞ்சு நாள் கறக்குது.
அஞ்சு நாள் மாப்பிள்ளை.
என்ன விலைங்க சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆ
அந்த மாடுங்க அந்த கருப்பு சட்டை
அது செடை நாலு மாசங்க.
அது நாலு மாசம் சென மாடு.
கறவை நாலு நாலு படி தான் வருது.
இப்போதைக்கு நாலு நாலு படி வருது.
ஆமாங்க.
ஆஹ் பல்லு எத்தனை பல்லுங்க?
அது பல்லு முளை பல்லு.
முளைப்பல்லு. ஈத்துங்க?
ஈத்து நாலா நீத்து.
நாலா நீத்து மாடு. சரி, ஓகே. அது போக இது என்ன தலைச்சங்கடாரிங்களா?
ஆமாங்க.
இது என்ன வத்தக்கறவைங்களா?
பத்து கறவைங்க.
வத்தக்கறவை, கை கறவை.
கை கறவை
இது என்ன விலை சொல்றீங்க இந்த ஜெர்சி?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு.
ஆ பால் மூணு ரெண்டு கறவை.
பால் அளவு எத்தனை கொடுக்குது? மூணு ரெண்டு கறக்கு. வீட்டுக்கு ஏத்த மாடு.
வீட்டுக்கு ஏற்ற மாதிரி.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தேழுங்க ஐநூறு அறுபத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு.
பேருங்க?
சம்பு கவுண்டர்,
சம்பு கவுண்டர். எந்த ஏரியாங்க?
கள்ளிப்பட்டி.
கள்ளிப்பட்டி, கோபி கள்ளிப்பட்டி.
ஆமாங்க.
சரி, ஓகேங்க ஐயா.
சரி.
மைக்கை மட்டும் எடுத்துக்க.
நல்லா பெரிய மாடு ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. இன்னைக்கு எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
நாலு.
நாலு. இப்ப கைவசம் இருக்கிறது ஒண்ணுதான் இருக்கு.
கைவாசம் ஒன்று தான் இருக்குது.
அது கொடுத்தாச்சுங்களா?
அது கொடுத்தாச்சு.
அது என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்தாச்சு.
முப்பத்தி ரெண்டு. விரதலுங்களா?
விரதில்
விரதல். பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஆகுற நல்ல நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி செவல சட்டை, ஆஹ் நல்ல நெட்டு நீளமான மாடு. வத்தக்கறவைங்களா?
ரத்தக்கறவை.
இது என்ன விலைன்னா வருது?
இது நாற்பது ரூபா சொல்கிறேன்.
நாற்பது ரூபா சொல்றீங்க. பால் எவ்வளோ எத்தனை கொடுக்குதுங்க?
கறவை ஒரு அஞ்சு நாளும் கறக்கு.
அஞ்சு நாலு ஒன்பது லிட்டரு.
ஆமாம், இது மூணா நேற்று
ஏதுன்னா மூணா நீத்து. என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
மோதிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வரையும் மோதிட்டு இருக்கிறாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா நீங்க கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க?
நான் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்தால் கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
ஃபைனல் முப்பத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம்.
சரி ஓகே. இது இப்போ வேற மாடுகள் வேற இல்லை, எல்லாம் விற்பனை ஆயிருச்சு.
வேறு மாடு எல்லாம் கொடுத்தாச்சு. ரெண்டு மாடு கொடுத்தாச்சு. எல்லாம் விற்பனை ஆயிடுச்சு.
சரி ஓகே. இந்த மாதிரி வத்தக்கரை மாடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வேணா வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
இது என்ன ஜெர்சி?
ஜர்ஜு
பியூர் ஜெர்சி, நல்லா நெட்டு நீளமான ஜெர்சி. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
எண்பது தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு.
தொண்ணூறு. பேருண்ணா?
சின்னமணி.
சின்னமணி. சரி ஓகேண்ணா.
ஓகே.
அதே மாதிரி ஜெர்சியில சேர்ற இன்னொரு பெரிய மாடு வச்சிருக்காங்க. அதுவும் வத்தக்கரை தான். செருப்பு கறி நேரத்துல சேரும். நல்ல மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஐயா மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காரு. வளர்த்து கொண்டு வந்துருக்காங்களா? என்ன விலைன்னா சொல்றாங்க? நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல நெட்டு நீளமான மாடு. ஏய் அப்படியே உள்ள போயிட்டு மேல வந்து எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. மேல இருந்து கீழே வந்தா மறுபடியும் மேலேயே போகலாம். அவங்க கீழே இறக்கிட்டு மேலே போனோம்னா வீடியோ சரியா எடுக்க முடியாது. நல்ல பெருங்குட்டு இருக்க மாடுகள். திருப்பூர்காரரு. ரேட்டு கொஞ்சம் கம்மியாவே இருக்கு இவர்கிட்ட. எல்லாமே வத்தக்கிறதான் கொண்டாடுவாங்க. அப்படியே உள்ளாண்ட வந்தா சைஸ் மாடுகள் நிறைய இருக்கும். செவல சட்டை இது நல்ல மடிக்கால் இருக்கு.
அடிக்காது நான் சேட்டை.
ஐயா இது வீடு எடுத்துக்கலாமா? எங்க இருந்து கொண்டாடுறீங்க ஐயா? அது தோட்டத்துல இருந்து. என்ன ரேட்டு வருங்க?
ஒரு ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஐம்பது ரூபா. பால் அளவு இல்லைங்க?
பால் அவ்வாறு லிட்டர் நேரம் அவ்வாறு.
நேரம் அவ்வாறு லிட்டரு. நீத்து எத்தனை ஈத்து இறங்கிருக்குங்க?
மூணாயிரம்.
மூணா நீத்து மாடு. சினையா கீத்து இருக்குங்களா இல்ல வத்தகரா தான்?
ரெண்டு மாசம் ஆச்சு.
நாலு மாசம், ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம் ஊசி போட்டு எனக்கு கண்ணோட இருக்கு.
கண்ணோ கண்ணோட இருக்குங்களா? இளங்கண்ணு மாடு.
நாலு மாசத்துக்கு.
நாலு மாசம் கண்ணு.
சரிங்க, அது உங்களுக்கு தானா? அது என்ன ரேட்டு வருங்க?
அது முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு. வத்தக்கறவைங்களா இல்லை சென்னைங்களா?
காய்க்கிறோம்.
கைக்கறவை. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
அது பால் நல்லா வரும்.
நாலு நாள் வரும். ஆஹ் நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அது ஒருத்தர்.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது ஐம்பது எண்பது இருபத்தொன்று.
பேருங்க?
சங்கர்.
சங்கர். சரி, ஓகே. மாடு சும்மா டேய். அப்படியே இதுல பார்த்தோம்னா இதுல மொட்டை மாடு ஒண்ணு வச்சிருக்காங்க சட்டையில. ஐயா அந்த ஐயா இது என்ன வேலை வருங்க?
தெரியலங்கண்ணா,
குடிச்சிட்டு வந்துருக்கீங்களா?
பேசிட்டு இருக்கிறேன்.
ஓ, வேலை ஒன்றும் முடியலைங்களா? சரி சரி. அப்படியே மாடு உள்ள வரத்து வந்துட்டு தான் இருக்கு. நான் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு எல்லாமே சைஸ் மாடு.
ஏட்ட வந்து குடி போட்டு போற வேற, வாங்குறது வேற.
வீடியோ எடுத்துக்கலாமா? இது என்ன கண்ணு மாடுங்களா? காலக்கண்ணோட ஜெர்சியா? ஜெர்சி என்ன விலைனா வருது? முப்பது ரூபா. தலையீத்துங்களா? ஈத்து எத்தனை? ஈத்து தலையீத்து நாலு புல்லு.
தலையத்துண்ணா நாலு பல்லுங்க.
பால் அளவு இப்ப தலையீத்துல எத்தனை கொடுக்குதுண்ணா?
அண்ணா பால் மூணு ரெண்டு வரணும்.
மூணு ரெண்டு. வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாங்க.
முப்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் மட்டும் கேக்குறாங்க?
அண்ணா மூணு ரூபா கம்மியாக கேட்கலாண்ணா.
இருபத்தி ஏழுக்கு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க.
ஆ சரி, ஓகே. இந்த மாதிரி மாடு எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ரெண்டு ரூபா கொண்டு வந்தால் அது கொண்டு வந்து இருக்குது.
ஒண்ணுதான் இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க.
நீங்க எப்படி வியாபாரியோ வளர்த்து கொண்டாடுறீங்களா?
வியாபாரி தாங்க.
வியாபாரி தான். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் முத்துநாயக்கம்பட்டி, காரிமங்கலம், அப்புறம் திருப்பூர் சந்தைங்க.
ஆ
இந்த மூணு சந்தை போவாங்க.
அப்படியே உங்க நம்பரையும் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம். நான் நம்பர் சொல்கிறேன்.
சொல்லிருங்க. அப்படியே
Seven three nine five eight two five zero five zero.
பேருங்க?
Praveenkumar.
Praveenkumar. சரி, ஓகே. அப்படியே இதில் பார்த்தோம்னா கண்ணு மாடு. இது போக சைஸ் மாடுகள் வந்து வரத்து நிறைய இருக்கு. நிறைய மாடுகள் கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே வத்த பிறகு சென மாடுகள் தான். சில பேர் வந்து வீடியோவே எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இங்க ஒருத்தர் கூப்பிடுறாரு, யாரு கூப்பிடுறாரா யாரு கூப்பிடுறாருன்னு தெரியல. ரெண்டு வத்தக்கரை கொண்டாந்துருக்காங்க கருப்பு சட்டையில சேர்றது.
ஆமா.
ஆனா ரெண்டுமே தலையீத்தா.
ஆ
எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு ஒண்ணு? எத்தனை ஈத்து நான் ஒண்ணு?
ஒன்று இது முதல்ல தலை சேர்த்து, அது ரெண்டாவது நேற்று.
இது தலையீத்து.
ஆ ரெண்டு சேர்த்து ஐம்பது ரூபா சொன்னேன்.
இது என்ன ரேட்னா வருது தலையீத்து? ஐம்பது ரூபா சொல்றீங்க.
ஆ வாழை ரெண்டு மூணு கிடக்கும்.
பால் அளவுலாம் ரெண்டு மூணு கிடக்கும்.
ஆ
அதுங்க பின்னாடி இருக்கிறது, பின்னாடி இருக்கிற மாடு
ஆ பின்னாடி இருக்க மாதிரி நான் அஞ்சு லிட்டர் வரும்.
அஞ்சு லிட்டர் வரும்.
ஆ
சினையா கீது இருக்கா இல்ல வத்தக்கரவு தானே?
நிறைய இருக்கிறதா போட்டுக்கிறாங்க, அது என்ன சரி இருந்தா சரி தெரியாது. ஆ
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆமாம், ஆ வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் சந்தைக்கு வந்து.
ஆ வாங்கி வாங்கிக்கலாம்.
இது மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இந்த மாதிரி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறேன்னு கொடுக்கல.
கொடுக்கல. என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
நானே இருபத்தஞ்சு பேர்த்த கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
இருபத்தஞ்சு ரூபா தான் ஃபைனல், அது கம்மியா ஆகாது.
ஆ ஆமாம்.
சரி ஓகே. அது போக சைஸ் மாடுகள் நிறைய வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு போக வேண்டியதா. இது பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லையாட்டு இருக்கு. கடுப்போட மாடு வந்துட்டு இருப்பாரு. இது வந்து கண்ணு மாடு விற்பனை முடிஞ்சிருச்சு. இது நார்மல் சைஸ் தான், எல்லாமே நார்மல் சைஸ் மாடு வந்து அதிகமாக
நீங்களே பெரியமா கொடுங்க. சரி,
எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தீங்க? என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தீங்க மாடு?
இது இருபத்தொன்பது ரூபாண்ணா.
கண்ணு மாடு.
ஆமாண்ணா.
பால் அளவுல எத்தனை வரும்?
பால் மும்மூணு வருண்ணா.
மூணு மூணு வரும்.
மும்மூணு வரும்.
எத்தனை சொல்லி எத்தனைக்கு முடிச்சிருக்கீங்க?
முப்பத்தையாயிரம் சொன்னாங்க, இருபத்தெட்டு ரூபாய்க்கு முடிச்சுக்குதுண்ணா.
ஆ, இருபத்தி எட்டுக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமா.
கண்ணு கிடாரி கண்ணா காலக்கண்ணா?
காலக்கண்ணுண்ணா.
காலக்கண்ணோட. இங்க சந்தைக்கு வந்தோம்னா இன்னைக்கு எத்தனை மாடு முடிச்சு கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு அஞ்சு மாடு வாங்கிக்கிறேண்ணா.
அஞ்சு மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கி கொடுப்பீங்களா?
நம்ம நம்பருக்கு போட்டு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்னு எண்பத்தஞ்சு. ராஜேந்திரன் பேர்.
எந்த ஊருங்க?
குருமந்தூர்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆமாம்மா.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இங்க சீனாபுரம் மாதிரிங்க, அந்தியூர் போவாங்க, புளியம்பட்டி போவாங்க, திருப்பூர் போவாங்க,
இந்த சந்தைக்கெல்லாம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கி தருவீங்க.
வாங்கி தருவாங்க.
சரி ஓகே.
ஓகே.
நூறு ஹெச்எப் நல்ல கருப்பு சட்டையில சேர்றது. கொஞ்சம் வத்தக்கரவை. வத்தக்கரவைங்களா?
ஆமாம், வத்தக்கரவைண்ணா. ரெண்டு லிட்டர் பாலுங்கண்ணா.
எத்தனை?
ரெண்டு லிட்டர் வருதுங்க வேலைக்கு.
வேலைக்கு ரெண்டு லிட்டரு. என்ன ரேட்னா வருது மாடு?
அண்ணா நான் முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேங்க.
முப்பத்தி ரெண்டு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
அண்ணா நான் இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
இருபத்தி ஆறு தான் கேக்குறாங்க.
ஆ நான் இருபத்தி நான் முப்பது ரூபா வந்தால் கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க.
எத்தனை வந்தா கொடுக்கலான்னு இருக்கீங்க?
முப்பது ரூபாய்ங்க.
முப்பது ரூபா. ஆஹ் இது வந்து ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு?
அண்ணா இது கடமலை பண்ண புதுவாய்.
புதுவா இல்ல ஈத்து ஈத்து ஈத்து
எதுங்கண்ணா? இது மூணு நாலு போட்டிருக்கு.
நாலு ஈத்து போட்டிருக்கு. இளங்கன்ல எத்தனை மணி பால் கொடுக்கும்?
அண்ணா இது பியூர் ஹெச்எப் பிரீடுண்ணா. ஹெச்எப்காக தான் வாங்கினேன் நான், விவசாயிங்க.
இல்ல இல்ல இளங்கன்ல எத்தனை பால் கொடுத்ததுன்னு கேக்குறேன்.
அவ்வளோதான். இளங்கன் இல்லைங்கண்ணா. அண்ணா இது பாஞ்சு லிட்டர் வருங்க.
பாஞ்சு லிட்டர் வரும்.
ஆ
சரி, இந்த மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலங்கண்ணா.
இல்ல இது மாதிரி வேற மாடுகள் இருக்கா?
வேற மாடு இதே ஹெச்எப்ல இன்னொன்று இருக்குதுங்க.
இன்னொன்று இருக்கு. அது எத்தனை லிட்டர் கொடுங்க?
ஆ அது இது வத்தக்கரவை தாங்க, ரெண்டு லிட்டரு.
மத்த கறவை தான். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ double eight three eight double two four three double eight.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
நம்பியூருங்க.
நம்பியூர்.
ம் ஓகே.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக செவல சைடுல ஒன்று வச்சிருக்காங்க. பேசுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆ வீடியோ எடுத்துக்கலாமா? எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
மொட்டை மாடு செவல சட்டை.
நாமளும் யூடியூப்ல ஃபேமஸ் ஆயிடலாம் இல்ல, வாங்க நீங்களே.
ஆடாடா, எல்லாம் உள்ளே வராங்க. ஏ, இது என்ன விலை வரும்?
முப்பத்தஞ்சு சொல்லுச்சுண்ணே.
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு.
பல்லு
பல்ல ஆறு பல்லுண்ணே.
ஆறு பல்லு. பத்தக்கரவைங்களா?
பாத்துக்கிறவன் சேனை மூணு மாசம்.
மூணு மாசம் சேனை கன்ஃபார்மா?
ஆமா, அது செக் பண்ணல, அது மாட்டுக்காரர் சொன்னாங்க, அவ்வளவுதான்.
கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. என்ன ரேட்டு சொல்றீங்க?
முப்பத்தஞ்சுங்க
முப்பத்தி அஞ்சு ஃபைனல்.
ஃபைனல் இல்ல, முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன். இதை அனுசரிச்சு வந்து கொடுத்துடல.
ஆ, அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம். பால் அளவு எத்தனை சொன்னீங்க?
பால் அஞ்சு நாளும் இருக்கு.
அஞ்சு நாலு.
காலையில நேரம் தான் மடி போட்டிருக்கு, ரெண்டு நேரம் போடல.
சரி சரி. அது போக அந்த ஒரு ஜெர்சி இருக்கு, அது
அது முப்பத்தி மூணு ரூபா சொன்னேங்க.
முப்பத்தி மூன்றரை. அது பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
அது வரைக்கும் அவன் அஞ்சு லிட்டர் வரைக்கும்.
அஞ்சு அஞ்சு லிட்டரு
ஆமாங்க, ஏதோ ஒரு படி முன்ன பின்ன இருந்தாலும் பால் நல்ல பால்.
பால் நல்லா வரும். இது ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கி இருக்குங்க?
என்னங்க ஈத்தது நாலு ஈத்தாச்சுங்க.
ஈத்து ஈத்து நாலு ஈத்தாச்சு.
இது போட்டது நாளா போட்டிருக்கு.
நாலா நாலாவது ஈத்து.
ஆமாங்க,
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை அப்படியே மந்தமா இருக்கு.
ரெண்டு தானே கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு வியாபாரம் இன்னைக்கு என்ன ஸ்லோ.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
என்னங்கண்ணா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தாறு முப்பத்தாறு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்க.
பேருங்க?
திருப்பூருங்க, கார்த்தி.
கார்த்தி.
ஆமாங்க.
சரி, ஓகே. நல்லா பெரிய சைஸ் எச்சப் மாடு வத்தக்கரை. ஆனா வத்தக்கரையா என்ன விலைன்னா வருது இது?
பச்சைக்கறவை எல்லாம் நாற்பத்தி ஒன்பது ரூபா சொல்லுது.
நாற்பத்தி ஒன்பது. பால் அளவு
பால் நாலு லிட்டர் கறக்கு.
ஆறு ஆறு லிட்டரு.
நாலு நாள் கறக்கு.
நாலு நாலு எட்டு லிட்டரு கிடக்குது.
ஆமா,
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குது?
மூணாவது ஈத்து.
மூணா நீத்து. என்ன ரேட் சொல்றீங்க?
என்ன மூணாவது ஈத்து?
ஈன்னா ரெண்டு ஈத்து இறங்கி இருக்கு. சென்னைங்களா? சென்னை கன்ஃபார்மா?
செனை கன்ஃபார்ம்.
சென்னை கன்ஃபார்ம்.
மூணு மாசம் கன்ஃபார்ம் செனை.
மூணு மாசம் சென்னை கன்ஃபார்ம். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு நாற்பத்தி ஆறு ரூபாய்னு கொடுத்துடலாம்.
நாற்பத்தி ஆறுனா ஃபைனல்.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Double nine four three nine double five eight seven nine.
நீங்க வியாபாரியே வளர்த்தி கொண்டாரு?
வியாபாரி வியாபாரி.
வியாபாரி தான். சரி, ஓகே. அப்படியே சைஸ் மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. ஆனா பேசுறது தான் யாரும் கண்டிஷன் இல்லை. அதனால அப்படியே காமிச்சு இங்க ரெண்டு மொட்டை மாடு இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ விற்க மாட்டேங்குது. என்ன ரேட் சொல்றீங்க? அறுபத்தி அஞ்சு. ரெண்டும் சேர்ந்து. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்? இது நாலு லிட்டரா, அது மூணு லிட்டரா? ரெண்டும் சேர்ந்து அறுபத்தஞ்சு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? நிச்சயமங்கலம். அது பால் அளவு
அது மூணு மூணு வருங்க.
மூணு மூணு வரும். ரெண்டு ஈத்து எத்தனை இறங்கி இருக்குமா?
ஈத்தர் மூணு மூணு இறங்கிருக்கு.
மூணு மூணு ஈத்து இறங்கி இருக்கு.
ஆமாங்க.
ரெண்டும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி. தனித்தனியா வாங்கினா என்ன ரேட் சொல்லுங்க?
நான் தனித்தனியாக வாங்கினா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு சொல்கிறேங்க.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ரூபா சொல்றீங்க ரெண்டும் சேர்த்து.
ஆமாங்க.
ஓகே, இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
என்னங்கண்ணா?
இந்த மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இந்த மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்கண்ணா, பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறது கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எட்டு ஆறு ஆறு ஏழு ஏழு அஞ்சு ரெண்டு நாலு மூணு.
எனக்கு ஒண்ணும் புரியல கேட்கும் போது.
எட்டு ஆறு ஆறு ஏழு ஏழு அஞ்சு ரெண்டு நாலு மூணு.
நாலு. சரி, ஓகே. பேரு?
பேர் நவீன்.
நவீன். அப்படி இதுல பார்த்தோம்னா என்ன ஏன் எடுத்துடலாமா? எடுத்துடலாமா இல்ல கொஞ்ச நேரம் ஆகட்டுமா?
எல்லாம் எல்லாம் ஒட்டுக்கா கொண்டு வந்துட்டு
எல்லாம் ஒட்டுக்கே கொண்டாந்து இது இன்னைக்கு வீடியோ கொடுக்குற ஐடியாவே இல்லையா இருக்கு.
கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
சரி ஓகே, நான் அவரை மட்டும் எடுத்துட்டு அப்படியே சூட்டுருக்கோம். அப்படியே கேப்ல போட்டு தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து பெரிய ஹெச்எப் மாடுகள் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு மாடு வந்துச்சுண்ணா, பெரிய மாடு.
பதினஞ்சு மாடுகள். அதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடுகள் எத்தனை இருக்கு?
மூணு மாடு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மாடு கொடுத்தாச்சுங்கண்ணா.
கொடுத்தாச்சு.
நான் எப்படி நான் கொண்டு வரேன்?
எவ்வளவு வேலை பேசுறதுக்கு வந்துட்டாங்க.
நீ கேட்டாச்சு அதான் சொன்ன எழுபது ரூபா.
பெருங்குட்டூருக்கு ஹெச்எஃப் குவாலிட்டி மத்த கறவைகள் வந்து அதிகமாக கொண்டாடுவாங்க.
நான் மாடு கறவை ரெண்டு மாசத்த கறவை கண்ணு தானே, இளங்கறவை மாடு எல்லாம் இந்த ரெண்டு மாடு ஒரே கட்டுத்தரையில் எடுத்து பெங்களூர் மாடு, சந்த மாடு கிடையாது, தெரிஞ்சால்ட்டே வாங்கணும்.
பின்னாடி இருக்கிறது எல்லாமே அவங்களுக்கு தான். வியாபாரம் கொஞ்சம் மும்முரமா போயிட்டு இருக்கங்காட்டி ஃபுல்லா கவர் பண்ண முடியல.
ரெண்டு மாடு நான் அது மேயில வயசுல கம்மி அடையும்.
இத்தனை நேரம் கேட்டுப்பா. இது வந்து என்ன விலமா வருது?
ஆ ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவார்.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமா.
பால் அளவெல்லாம்?
ஏன்னா பதிமூணு வருங்க இதெல்லாம்.
பால் பால் பதிமூன்றரை. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குமா?
ரெண்டாணி.
ரெண்டா நீத்து.
ஆமாங்க.
அப்படியே அந்த மாடு
இந்த மாடும் அதே வேலை தானே.
ஐம்பத்தி அஞ்சு, எழுபது ரூபா.
எழுபது ரூபாய்ங்க.
பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
பாஞ்சுக்கு மேல வரும்.
பாஞ்சுக்கு மேல ஒரு ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு?
ரெண்டாம் நேத்து.
ரெண்டா நீத்து.
ம் ஆமாங்க.
இது ரெண்டா நீத்து மாடுதான்.
எல்லாமே இளம் மாடு தானா?
எல்லாமே இளங்கன்று இள மாடுதான். இதில் வர சொல்லுங்க அப்படியே. எல்லாமே அவங்களுதான், இளங்கன்று தான், இள மாடுதான். எல்லாமே எழுபது ரூபா பட்ஜெட்டா?
ஆமாண்ணா.
எழுபது ரூபா பட்ஜெட்டு. எல்லாமே ரெண்டா நீத்து மாடு, எழுபது ரூபா பட்ஜெட் சொல்லிட்டு இருக்காங்க. அது போக இதுவும் பூரா அவங்கள தான் மாடு.
நான் மாடு மாடுக்கு எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். நாலு ஏறி கொடுத்து வாங்கின மாடு விட்டா நம்மளோட ரெண்டாயிரம் எச்சு கொடுத்து வாங்குறது ஆளுக்கு ஐயாயிரம்.
இந்த மாதிரி பெரிய தரத்துல வச்ச மாடுகள் வேணா நேரடியாக சந்தைக்கு வந்து பார்த்து வாங்க.
விலையில தாறுமாறா சொன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா விடுங்க போகும். ஆறு பல்லாருக்கு நம்ம முளைச்சிருக்கோம்.
சரி ஓகேம்மா. அந்த மாடுகள்ல என்ன ரேட் வரும்?
ஆனா எல்லாம் அதே பட்ஜெட்டு தாங்கண்ணா.
எல்லாமே இன்னைக்கு எழுபது ரூபா பட்ஜெட் தான்.
எழுபது ரூபாயில ஒரு பத்து மாடாட்டம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேல எழுபது ரூபாய்க்குள்ள, மற்ற ஒரு நாற்பது ரூபா முப்பத்தி ஏழு ரூபா ரேட்ல இருக்கு.
இல்லை நல்ல பெரிய சைஸ் மாடு.
எல்லாமே நம்ம குவாலிட்டி அதுதான்.
எல்லாமே ரெண்டாம் நேத்து மூணாம் நேத்து தானா?
ஆமாண்ணா, அது கம்மி. அதுல எதுவுமே இல்லைண்ணா. தலைச்சையில எல்லாம் ரெண்டு நேத்து மூணு நேத்து.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், நம்ம கட்டுத்தரைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அப்படியே கான்டாக்ட் நம்பர் தர முடியுமா?
கொடுக்கலாம்.
அப்படியே சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எழுநூத்தி நாற்பத்தி ஒன்று அறுபது எழுநூத்தி இருபத்தி அஞ்சு.
சரி ஓகே.
ம் சரிங்க.
அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தை கொஞ்சம் மந்த மந்தம் போயிட்டு இருக்கு. அதனால பதிவு இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம்.